இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு காலையில் 9:30 மணி அளவு வரைக்கும் வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கிறது. அதன் பிறகு சஷ்டி. சஷ்டின்னு சொன்னால் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சஷ்டி முருகப்பெருமானுக்கானது. விரதம் இருக்க வேண்டியது, வழிபாடு செய்ய வேண்டியது. சஷ்டி அப்படின்னு சொன்னால் ஆறாவது திதி என்பது அர்த்தம். சஷ்டின்னு சொன்னால் ஆறு, ஆறு முகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நாளாக இருக்கிறது. இதில் இந்த சஷ்டின்னு சொல்லக்கூடியது குமார சஷ்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷத்தை பெறுகிறது. இது போல் இன்னும் ஒரு முறை கூட வரும். சஷ்டின்னு சொன்னால் நமக்கு ஸ்கந்த சஷ்டி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய சஷ்டியை பெரிய சஷ்டின்னு சொல்லி 6 நாட்கள் விரதம் இருப்போம் இல்லையா, அந்த அளவிற்கு விசேஷமான பலனை நமக்கு அளிக்கக்கூடியதாக இந்த குமார சஷ்டின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமானை வழிபடும்போது மிக முக்கியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பேர்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், அவர் சத்ரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கின்றார். அதனால் யாருக்கெல்லாம் சத்ருனால பாதைகள் இருக்கிறதோ அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்காக முருகப்பெருமானை வழிபடலாம். சத்ருன்னு சொல்லும்போது எதிரி என்பதாக பொருள் இருக்கும். எதிரின்னு சொன்னால் அது பல வகையில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒன்று எதிரின்னு சொன்னால் யாருக்கெல்லாம் நோய் நொடி இருக்கிறதோ அதுவும் கூட உங்களுக்கு எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான். அதுபோல் வெளியிலிருந்து யாரெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கிறார்களோ, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய சந்தோஷத்திற்கு தடையாக இருக்கிறார்களோ அவர்களை வென்று வரணும். சொத்து சம்பந்தமான பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, அது வழக்காடு மன்றம் வரைக்கும் போயிருக்கிறதோ, அல்லது உங்களுக்கு எதிராக ஏதாவது அவர்கள் இந்த பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம் இல்லையா, ஏவல் பில்லி சூனியம் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறாங்களோ, சூனியம் வைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது போலெல்லாம் செய்கிறாங்களோ, அதிலிருந்தெல்லாம் உங்களை தற்காத்து கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு துணையாக இருக்கும். முருகர் அப்படின்னு சொல்லும்போது இவர் அப்படியே சிவனுடைய சக்தியாக இருந்து கொண்டு இருக்கின்றார். நேரடியாக சிவனுடைய சக்தி தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறது. அப்போது சிவன் சொல்லும்போது நம்ம என்ன சொல்கிறோம்னா, காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள், ஆக்கும் கடவுள்னு சொல்கிறதில்ல, அழிக்கும் சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு சக்தியாக நம்ம பார்க்குறோம். அது அழித்தல்னா நேரடியாக அதற்கு பொருள் கிடையாது. அந்த ஒரு சக்தியும் முருகப்பெருமானிடத்தில் இருக்குது. அதனால் முருகப்பெருமான் நமக்கு எதெல்லாம் கஷ்டம் பிரச்சனை நினைக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் நம்மை காப்பாற்றக்கூடியவராக இருக்கார். குறிப்பாக யாருக்கு பயம் இருக்கிறதோ அந்த பயம் போக முருகப்பெருமானை வழிபடலாம். தைரியம் துணிவுன்னு சொன்னாலே முருகப்பெருமான் தான். ஆனால் நிறைய பேர் நம்ம அதை முருகப்பெருமான் கோவப்படக்கூடியவர் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். கோபம் வேறு, தைரியம் துணிவாக இருக்கக்கூடியது வேறு. அப்போ யாருக்கு துணிவு வேணுமோ அவர்களுக்கு அந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பார் அப்படின்றது அர்த்தம்.
மேலும் முருகர் சொல்லும்போது அவருக்கான விசேஷமான நாட்களில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளானது இருக்கின்றது. அந்த வெள்ளின்னு சொல்லக்கூடிய நாள் எத்தனையாவது நாள்னு பார்க்கும்போது வாரம் தொடங்குறது ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு ஆறாவது நாளாக இருக்கும். ஆறாவது திதின்னு சொல்லக்கூடியது சஷ்டியாக இருக்கும். ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம், திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வரும். அந்த திருவாதிரைன்னு சொல்லக்கூடியது மார்கழி மாதத்தில் வரும்போது ஆருத்ரா தரிசனம் சொல்லி மிக விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. அது ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அப்போ யாருக்கெல்லாம் ராகு சம்பந்தமான தோஷம் இருக்கிறதோ அதற்கும் கூட தீர்வு முருகப்பெருமான் தருவார். ராகுன்னு சொன்னால் சர்ப்பம், பாம்புன்னு அர்த்தம். கேதுன்னு சொன்னாலும் பாம்புன்னு அர்த்தம். ராகு கேது, அப்போ கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. அப்போ யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு தீர்வாக முருகப்பெருமானை வழிபடலாம். நாகதோஷம் இருக்கிறது, அது ஜாதகத்தில் 1ஆம் இடம் 7ஆம் இடத்துல இருந்தால் திருமண சம்பந்தமான தடையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. 2, 8ஆம் இடங்களில் இருந்தால் அது அந்த குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடியதில் தடை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுன்னு பல அம்சங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, அதுபோல் யாருக்கு ராகு திசை அல்லது கேது திசை நடந்து கொண்டு இருக்கிறதோ, அதுபோல் யாரெல்லாம் வீட்டில் அடிக்கடி சர்ப்பம் பாம்பு வருகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அல்லது அந்த நாகத்தினால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும்படியாக துர்ஸ்வப்பனங்கள் வந்து கொண்டு இருக்கிறதோ, யார் தெரியாமல் பாம்பு அடிச்சிட்டிங்க உங்களுக்கு தோஷம் இருக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ, அவங்கெல்லாம் முருகப்பெருமானை பூஜித்தாலே போதுமானது. அந்த நாகதோஷத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அம்சம் கிடைத்துவிடும். இப்படி முருகப்பெருமான் வழிபாடு நம்ம செய்யும்போது நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகமானது நமக்கு கிடைக்கிறது. இன்றைக்கு சஷ்டி, அதனால் முருகப்பெருமானை நம்ம வழிபடலாம்.